இப்பொழுது இலங்கையில் தொடர்ச்சியாக இருந்து வந்த அவசரகால சட்டம் நீக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த அவசரகால சட்டம் 1978 79 கால பகுதியாக தொடர்ச்சியாக இருந்து இடைக்கிடையாக நீக்கப்பட்டு இறுதியாக 2002ஆம் ஆண்டு சமாதான ஒப்பந்தத்துக்கு பிற்பாடு கூட அது நீக்கப்பட்ட நிலையில் இருந்தது. ஆனால் அப்பொழுது இருந்த வெளிவிவகார அமைச்சர் கதிராமர் அவர்களின் படுகொலைக்கு பிற்பாடு அது தொடர்ச்சியாக பேணப்பட்டு வந்தது. ஆனால் பேணப்பட்டு வந்தாலும் கூட 2009ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதியுடன் இந்த போராட்டம் முற்றுகைக்கு வந்ததற்கு பிற்பாடு இது உடனடியாக இந்த சட்டம் நீக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது காலம் கடந்து சமாதான சூழ்நிலையில் இருக்கின்ற நேரத்தில் இப்பொழுது அந்த அவசரகால சட்டம் நீக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்தி வந்தோம். ஆனால் அவசரகால சட்டம் நீக்கப்பட்டாலும் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கருத்து நாங்கள் முழுமையாக நாங்கள் கூறுவது என்னவென்றால், அவசரகால சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். அதே நேரத்தில் கடந்த 2009ஆம் ஆண்டு இந்த போராட்டத்தின் போது சரணடைந்த கூறப்படுகின்ற விடுதலை புலி உறுப்பினர்களை விடுதலை செய்வதோடு இன்னும் பலர் காணாமல் போனவர் என்ற பட்டியலிலே தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதையும் அரசாங்கம் தெரிவிப்பதன் மூலமாகத்தான் இந்த அவசரகால சட்டம் என்பது நீக்கப்பட்டாலும் அதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. ஆக வேறு சரத்துக்களை இணைத்து தமிழ் மக்களை துன்புறுத்துகின்ற நிலைப்பாடும் இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதே நேரத்தில் இப்பொழுது வடகிழக்கிலே இருக்கின்ற அந்த பீதியாக இருக்கின்ற மர்ம மனித தொடர்பான நிலைப்பாட்டுக்கும் அரசாங்கம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதை நாங்கள் இவ்விடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்று ஜனாதிபதி அவர்களால் அவசரகால சட்டம் நீக்கப்படுவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கை என்பது இன்று ஜனாதிபதியோ அல்லது இந்த அரசாங்கமோ தாங்கள் விரும்பி மக்களுக்காக செய்கின்ற ஒன்றா, அல்லது இது தொடர்ச்சியாக இந்த நாட்டில் வாழுகின்ற மக்கள், அதே நேரத்தில் ஜனநாயக சக்திகள், அரசியல் கட்சிகள் அனைவரும் செய்த போராட்டத்தின் மூலமாக கிடைத்த வெற்றியா என்று தேடி பார்க்கின்ற பொழுது, இல்லை, இந்த நாட்டின் அரசாங்கமோ ஜனாதிபதியோ அல்லது இருக்கின்ற அரசியல்வாதிகளால் மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கின்ற நிவாரணம் அல்ல அது. அதற்கு பதிலாக இந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் தொடர்ச்சியாக செய்த போராட்டத்தின் மூலமாகவே பெற்றுக்கொண்ட ஒன்றாகும். அதே போல் மக்கள் விடுதலை முன்னணியான நாங்கள் தொடர்ச்சியாக இந்த அவசரகால சட்டம் உருவாக்கப்பட்ட காலத்தில் இருந்து 1928ஆம் 79ஆம் கால பகுதிகளில் இருந்து தொடர்ச்சியாக இந்த அவசரகால சட்டத்தின் கீழ் பாரிய இன்னல்களை சந்தித்தவர்களும் கூட அதே நேரத்தில் இந்த அவசரகால சட்டத்தை நீக்கும்படி கேட்டு தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்கள் நடத்தியவர்களும் JVP ஆகும். அவ்வாறான போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்ததன் காரணமாகவே இன்று இந்த அரசாங்கம் இந்த அவசரகால சட்டத்தை நீக்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளி இருக்கின்றது என்பதை கூறிக்கொள்வதோடு, இந்த அவசரகால சட்டம் மாத்திரமல்ல நீக்கப்பட வேண்டும். எதிர்வரும் காலங்களில் வெகு கூடிய சீக்கிரமாக இந்த அவசரகால சட்டத்தோடு பின்னி பிணைக்கப்பட்டிருந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தையும் நீக்கும்படி கேட்கின்றோம். அதற்காகவும் எதிர்வரும் காலங்களில் மக்களோடு இணைந்து அனைத்து விதமான போராட்டங்களையும் முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
இன்று பாராளுமன்றத்திலே மேதகு ஜனாதிபதி அவர்கள் அவசர சட்டத்தை நீக்க கூறி உத்தரவிட்டுள்ளார். எனவே இது ஒரு நல்ல செய்தி. இன்றைக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அவசர சட்டம் நீக்கிய பிறகு எல்லா பகுதியிலுமே மக்கள் சுதந்திரமாக நடமாடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அது மாத்திரமல்ல, இதுகாலம் இருண்டிருந்த அந்த யுத்த பயம், இராணுவ கெடுபிடி, இப்படி பல பிரச்சனைகள் எங்கள் மக்கள் மலையக மக்களுக்கும் இருந்தது. இந்த நிலை நீடிய பிறகு இந்த நிலை நீடிக்கக்கூடாது என ஜனாதிபதி அவர்கள் பல காலம் கூறி வந்திருந்து இப்பொழுது அதை நீக்கப்பட்டுள்ளதை கண்டு மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் எங்கள் ஸ்தாபன சார்பாக, இலங்கை தொழிலாளர் சார்பாக ஜனாதிபதி அவர்களுக்கு நன்றி கூறுகிறோம்.